ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அக்கா வந்து சொன்னாங்க, இது மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு மட்டும் தங்கிக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் எனக்கு எங்கள் மாமியார்கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. ஏன்னா எங்கள் மாமியார் எப்படி என்ன சொல்லுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு விதமான பயமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து நல் எப்போதும் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் வந்தால் ஏதாவது வந்து இது பேசிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கும் வந்து பேசாமல் பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் எனக்கு இருந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி இருக்கட்டும்க்கா நான் கேட்டுக்கிட்டு, நீ ஹாஸ்டலில் தங்கினாலும் காசெல்லாம் அதிகமாகும், நான் அவங்கக்கிட்ட சொன்னேன் என்ன சொல்கிறாங்க சும்மா போய் பேசி பார்க்குறேன், ஒரு சில நேரம் வந்து அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ வந்துடு, நான் ஃபோன் அடிக்கிறேன் நீ வாக்கா அப்படின்னோடனே நான் ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் என் தங்கச்சி ஃபோனே அடிக்கலை. நான் நினச்சிக்கிட்டேன், சரி இதை வந்து கேட்டிருப்பாங்க போல இருக்குது, அவங்க மாமியார்கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்குது, அதனால தான் இது பண்ணுறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் நீ சொல்கிறது, எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து பேசுகிறதுக்கோ பண்ணுறதுக்கோ நமக்கு இதான ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களை நம்ம என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நம்பிக்கையாக இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் உருவாக்கிக்கணுமே தவிர அவங்க உருவாக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது அந்த ஹெல்ப்பை கேட்குறோம், ஆனால் அவங்க வந்து செய்யலாம், ஆனால் செய்ய முடியாத மாதிரி இருக்கப்போ நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது. அவங்க ஏன்னா அது அவங்களோட விருப்பம். ஏன்னா அது வந்து அவங்க ஒரு ஹெல்ப் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் அது அவங்களோட விருப்பம். அதுக்காக நம்ம அவங்கள வந்து தப்பாக நினைக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை அவங்கக்கிட்ட நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு எ எதையுமே ஏன் மாற்றிக்கிறது, நம்மள்ட்டேருந்து தான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். அதை தாண்டி அவங்கக்கிட்ட நம்மளும் பெருசாக எதையும் பேசிக்கிட்டு போயிட்டுருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை அவங்க வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி எதுக்காக பேசுகிறாங்க, என்னத்துக்கு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிக்கணும். யோசித்தா மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயமுமே வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு தெரியாமல் இல்லை. ஒரு சில விஷயத்தில் நம்ம அவங்கள வந்து நம்பிடுறோம். ஆனால் நம்புறதுனால வந்து எல்லாம் நமக்கு சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நமக்காக வந்து சில டைம் வந்து நல்லா பேசுகிறாங்க. ஒரு சில நேரங்களில் அவளும் தங்கச்சியும் பாவம் தான். ஏன்னா அவங்க மாமியார் வந்து எப்படி பேசுகிறாங்க என்னங்கிறது அவளுக்கு தான் தெரியும். நம்ம வந்து சொல்லிடுறோம் பண்ணிடுறோம், ஆனால் வந்து அவளுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் வந்து இருக்கிறதுக்கான இதை வந்து தெரியுமே தவிர நம்ம வந்து இது பண்ணணுங்கிற அவசியத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து அவங்க எல்லாம் வந்து சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து பேசிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து சொல்கிறதுக்கோ எதுவுமே வந்து காரணம் கிடையாது. உன்னால் வந்து என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நான் வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு பங்களிப்பு இல்லாதப்போ நம்ம யாரையும் வந்து சொல்ல முடியாது அப்படின்னோடனே, அதுக்காக தான் நானுமே முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த விதத்துலையுமே யாருக்கிட்டையும் நம்ம வந்து பேசி இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து இவங்கக்கிட்ட இனிமேலாம் வந்து நம்ம பேசுகிறதுங்கிறது முடியாத விஷயம். ஏன்னா பேசுகிறோம் அப்படின்னா அதை வந்து அவங்க ஏற்றுக்கிற விதம்.